வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு வெளியிட்ட தமிழ்நாடு APRIL கரண்ட் அஃபேர்ஸ் முழு புத்தகத்தை வந்து பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம்.
கொஞ்சம் போன கையில அந்த போன் டிசைன்ல இருக்குது. போன் பண்ணக்கூடாது.
இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணுறதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிடிஎஃப் எல்லாம் தனித்தனியாகவே கொடுத்துருக்கோம். ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நோட்ஸ் தான். இது நீங்கள் வந்து உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கலாம், அது மேலே ரைட்டாக கிளிக் பண்ணால் போதும், ஒன் கிளிக்கில் வந்து டவுன்லோட் ஆயிரும். நம்ம கூகுள் டிரைவ்ல தான் கொடுத்துருக்கோம். ஈஸியாகவே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும்பா. இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய எல்லா பிடிஎஃபையும் நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. இந்த டவுன்லோட் ஆன பிடிஎஃப் நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் எல்லா பிடிஎஃபும். இது 29 பேஜஸ் இருக்குது, சரியா? உங்களுக்கு இதே மாதிரி டவுன்லோட் பண்ணிக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறது ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க இன்ஸ்டாகிராம் வந்து. ஓகே நண்பா, இதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய எல்லா பிடிஎஃபையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ எல்லாமே தேவைப்படும், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஓகேவா? அப்படி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்காங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. மேலே ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஆனா நீ வாங்கலான்னு இந்த இது போன்.